Hi friends, welcome to my channel Twin Mom Tamil. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வீடியோ வந்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நம்மளோட சேனல்லே பார்த்திங்கன்னா தெரியும், நிறையா வீடு வந்து நம்ம வந்து மாறிக்கிட்டே இருப்போம். ஸோ அந்த மாதிரி இப்போ நான் வந்து வேறு வீடு ஷிஃப்ட் பண்ணுறேன் அப்படின்றனால இப்போ உங்களுக்கு வந்து இந்த வீடு ஹோம் டூர் வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ எந்த வீடு அப்படின்றத நான் கன்ஃபார்ம் பண்ணலங்க. இப்போ மாற போகிறது ரெண்டலுக்கு தான் ஹோம் பார்த்துட்ருக்கேன். ஸோ இன்றைக்கி நான் பார்த்த ஒரு வீடு தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து அந்த ப்ளே ஏரியா ஸ்பேஸ் நிறையா இருந்துச்சு. வீடை சுற்றி வீடு உள்ளே சின்னதாக இருந்தாலும் சுற்றி நிறையா வந்து ப்ளே ஏரியா ஸ்பேஸ், நல்லா ஓப்பன் ஸ்பேஸ் நிறையா இருக்குது இந்த வீட்டில். ஸோ வாங்க, இந்த வீடு நான் கன்ஃபார்ம் பண்ணலைங்க. பட் நான் போய் பார்க்கும்போது இந்த வீடு நல்லா இருந்துச்சு, எனக்கு பிடிச்சிருந்துச்சு. பட் வீடு ரொம்ப சின்னதாக இருக்குது, நம்ம திங்ஸ் வைக்க பத்தாது. ஸோ வாங்க இங்கே பார்க்கலாம். பின்னாடி இது வந்து சைடில் எத்தனை கார் வேணாலும் நிப்பாட்டிக்கலாம். பின்னாடி பாருங்கள் எவ்வளோ ஏரியான்னு. ஸோ நிறையா வந்து பின்னாடி ஸ்பேஸ், ஏன் இவ்வளோ ஸ்பேஸ் விட்டுருக்காங்கன்னு தெரில. ஸோ நிறையா இங்கே வந்து ரூமே எடுக்கலாம், அந்தளவு நிறைய பெரிய ஸ்பேஸ் விட்டுருக்காங்க. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சின்னது. ஸோ ரெண்டு பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த வீடு ரொம்பவே தாராளம். ரெண்டு பேர் இல்லை நாலு பேர் இந்த மாதிரி சின்ன ஃபேமிலிக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி ஒரு குட்டி ஹால், நடுவில் ஒரு ஹால், அதுக்கப்புறம் ரூம். இங்கே பாருங்கள், இது ஒரு சின்ன ரூம் வித் அட்டாச் பாத்ரூமோடு இருக்குது. ஸோ என் பாப்பா வந்து கூட்டிகிட்டு போயிருந்தேன். ஸோ எங்கள் பாப்பா வந்து ஒரு ரூமாக பார்த்துட்ருக்காங்க. ஸோ நம்ம வந்து வீடு பார்க்கும் போது நமக்கு வந்து ஸ்பேஷியஸாக இருக்கணும். ஸோ பார்த்தோன்னே மனசுக்கு பிடிக்கணும். ஸோ இந்த வீடு நல்லா இருந்துச்சு, பட் ரொம்ப சின்னதாக இருந்துச்சு. சுற்றி நிறைய இடம் விட்டுருந்தாங்க. ஸோ குழந்தைங்கலாம் இருக்காங்க அப்படின்னா நல்லா விளாட்றதுக்கு தாராளமாக பத்தும் இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா. அதுக்கப்புறம் இது வந்து வெளியே தனியாக ஒரு ரூமும் ஒன்று இருந்துச்சுங்க. ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே ரெண்டு ரூமும் வெளியே தனியாக ஒரு ரூமும் இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி ஹோம் டூர் வந்து நீங்கள் அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி நான் வந்து ரெண்டல் ஹோம் நிறையா பேர் வந்து அடுத்தடுத்து வீடு மாறுவாங்க. இந்த மே ஜூன்லலாம் வந்து ஷிஃப்ட் பண்ணுவாங்க, ஸ்கூலுக்காக வேலைக்காகலாம் ஷிஃப்ட் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் வந்து நம்ம ஒட்டஞ்சத்திரம் வீடு நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. ரொம்ப நாளாச்சுங்க இப்போ வீடியோ அப்லோட் பண்ணி. ஸோ என்ன சில வியூவர்ஸ் எனக்கு ரெகுலராக வந்து வீடியோஸ் பார்க்குற வியூவர்ஸ் இருக்காங்க. ஸோ இந்த இந்த ரூம் இருக்குது பாருங்கள் அங்கே தனியாக, அது ரூம், அப்புறம் மாடி. ரொம்பவே சின்ன வீடு, ரொம்ப அழகாக இருந்துச்சு. பட் இந்த வீடு நான் செலக்ட் பண்ணல, ஏன்னா வந்து வீடு ரொம்ப சின்னதாக இருக்குன்னு. மற்றபடி வீடு சூப்பராக இருந்துச்சுங்க. ஸோ இந்த மாதிரி ஹோம் டூர் நீங்கள் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். எந்த வீடு நான் ஃபைனலைஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்ற வீடியோ, வீடோட ஹோம் டூரும் நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ரொம்பவே சின்ன வீடியோ தான். இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.